இந்த பண்பாட்டு இயல் என்ற ஒரு நீங்கள் அமைப்பை உருவாக்கியிருக்கிறீர்கள், அதை பற்றி நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லுங்கள்.
கடந்த சனிக்கிழமை இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி ஹட்டனில் புதிய பண்பாட்டு தளம் என்கிற ஒரு புதிய அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பினுடைய அங்குரார்ப்பண நிகழ்வு மிகச்சிறந்த முறையிலே ஹட்டனில் நடைபெற்றிருந்தது. பல்வேறு கலை இலக்கிய அமைப்புகளை சேர்ந்தவர்களும் கடந்த காலங்களில் பல்வேறு இயக்கங்களில் அல்லது அரசியல் ரீதியாக செயற்பட்டவர்களும் கூட ஒரு புதிய பண்பாட்டு அமைப்பு ஒன்று அவசியம் என்கிற வகையில புதிய பண்பாட்டுக்கான வெகுஜன அமைப்பு என்பது புதிய பண்பாட்டு தளம் என்கிற பெயர் பலகையோடு தொடங்கப்பட்டிருக்கின்றது.
பொதுவாக நாங்கள் ஒரு அமைப்புன்னு சொல்கின்ற போது ஒன்று விளையாட்டு அமைப்பாக இருக்கலாம், அல்லது கலை கலாச்சார விஷயங்களை உள்ளடக்கின்ற ஒரு செயற்பாடுகளை கொண்ட ஒரு அமைப்பாக இருக்கலாம், அல்லது வேறு ஒரு தேவைகளுக்காக இருக்கலாம். ஏன்னா பண்பாட்டு தளம் என்ற ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது அது எங்களுக்கும் ஒரு புதிய விஷயமாக இருக்குது. அதற்கான காரணங்களை, நோக்கங்களை பற்றி சொல்லுங்கள்.
அந்த புதிய பண்பாட்டு தளம் அங்குரார்ப்பண உரை முடிந்த பின்னர் நாலு பேருடைய கருத்துரையை நாங்கள் முன்னரே முன்கூட்டி திட்டமிட்டிருந்தோம். அது மட்டுமன்றி ஏனைய பங்கு பெற்றின அங்கத்தவர்கள் அனைவருமே தங்களுடைய கருத்துரையை செய்வதற்கு ஏற்ற வகையில் தான் அதை உருவாக்கியிருந்தோம். அது ஏற்கனவே முன்கூட்டி ஒரு முன்முடிவை தீர்மானித்து ஏனையவர்கள் மீது திணிப்பதாக இல்லாமல் பொதுவாக இந்த மாதிரி கலை இலக்கிய அமைப்புகளில் செயற்பட்ட அனைவருமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து எத்தகைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது கண்டறியப்படுகிற நிகழ்வாகத்தான் அந்த அங்குரார்ப்பண நிகழ்வும் நடைபெற்றது. அந்த வகையில அங்கே அந்த இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. இந்த புதிய பண்பாடு என்பதன் மூலம் எதை நீங்கள் சொல்ல வருகின்றீர்கள்? கடந்த காலத்தில் இருந்த அல்லது இன்று இருந்து கொண்டிருக்கின்ற பண்பாடு தேவையற்றதா? இது நிராகரிக்கப்பட வேண்டியதா? இப்போ இருக்கிற பண்பாடு நிராகரிக்கப்பட்டு புதிய ஒரு பண்பாடு என்பதற்கு செல்ல வேண்டுமா என்கிற கேள்வி அங்கேயும் எழுப்பப்பட்டிருந்தது. அடிப்படையான விடயம் வந்து எங்களுக்கு ஒரு நீண்ட காலம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேற்பட்ட பண்பாட்டு தொடர்ச்சி ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றது.
இருக்குது.
காலத்துக்கு காலம் அந்த பண்பாடு என்பது பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றது. சமூக ரீதியாக இருக்கலாம், கலை இலக்கிய ரீதியாக இருக்கலாம், மதங்களினுடைய மாற்றங்கள் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது புதிய அரசியல் சிந்தனைகள் ஏற்படுவதன் ஊடாக இருக்கலாம். ஏதோ காரணங்களினால் பண்பாடு அல்லது வாழ்க்கை முறையில் ஏற்பட்டு வரக்கூடிய மாற்றங்களின் ஊடாக எங்களுடைய பண்பாடு என்பது எப்போதுமே புதுப்பிக்கப்பட்டு கொண்டுதான் வருகின்றன. அந்த வகையில இதில் ஒரு முரண்பாடு இருக்கு. எங்களுடைய மரபு, பாரம்பரியம், எங்களுடைய பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு குரல் ஒரு பக்கத்தில்.
நினைக்கிறேன் தமிழர் பண்பாடுன்னு சொன்னால் பொருத்தமா இருக்கும். தமிழர் பண்பாடு தொடர்பாக தான்.
நாங்கள் பொதுவாக தமிழர்கள் இணைந்து செயற்படுகிற அமைப்பு என்கிற வகையில், தமிழ் பேசும் மக்கள் இணைந்து செயற்படுகிற அமைப்பு என்கிற வகையில் தமிழ் பண்பாடு சார்ந்துதான் எங்களுடைய பேசுபொருள் இருந்தது. பிரதானமாக நாங்கள் எங்களுடைய மரபு ரீதியான பண்பாடு அடிமைத்தனங்களை ஏற்படுத்துவதாக இருக்கின்றன. சாதிய அடக்குமுறை, பெண் ஒடுக்குமுறை சார்ந்த அடிமைத்தனத்தை பேணுகின்ற பண்பாடுகள் இருக்கின்றன என்கிற வகையிலே முப்பதாம் ஆண்டுகளில் இருந்து பெரியாரினுடைய ஒரு எதிர்பண்பாட்டு இயக்கம் ஒன்று எழுச்சி பெற்று பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது இந்தியா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இலங்கையிலும் கூட அதனுடைய தாக்கங்கள் இருந்தன. இந்த எதிர்பண்பாடு என்பது மரபு ரீதியாக வந்திருக்கக்கூடிய அனைத்து பாரம்பரியங்களும் அடக்குமுறைக்கு உட்பட்டது, அந்த வகையில் அது நிராகரிக்கப்பட வேண்டும் என்கிற குரலோடு தொடர்பானது. இப்போ உதாரணமாக உம் மரபு ரீதியான பண்பாட்டில் குத்து விளக்கு ஏற்றுவது என்று செய்வோம் என்றால் இந்த குத்து விளக்கு யாரால் ஏற்றப்படத்தக்க தகுதி உடையது என்கிற பிரச்சனை வருகிற போது அங்கே சில வழிகளில் சாதிய பிரச்சனை அல்லது ஒரு பெண் இந்த காலத்தில் குத்து விளக்கு ஏற்ற தகுதி இல்லாதவள், குறிப்பாக மாதத்தில் மூன்று நாள் அந்த ஒரு பெண் கூட குத்து விளக்குக்கு அருகே வரக்கூடாது என்கிற சில பாரம்பரிய மரபுகள் இருக்கு.
உடையவர். ம் ம் ம்
அப்ப இந்த பாரம்பரியமான பண்பாடு என்பது மத ரீதியான சாதி ரீதியான ஒடுக்குதல் சார்ந்த விடயங்களாக இருக்கும் போது இதை நிராகரிக்க வேண்டும் என்கிற குரல் வருகிறது. எப்படியான விஷயம் வரைகள் இந்த எதிர்பண்பாடு என்பது பெரும் ஒரு பேசுபொருளாக வந்த காலத்திலே சில நிகழ்வுகள்ல இந்த எதிர்பண்பாட்டாளர்கள் விளக்கம் மாற்றி கொண்டு வந்து வைத்தார்கள். குத்துவிளக்கு என்பது பாரம்பரியமான பண்பாட்டினுடைய ஒடுக்குமுறை சின்னம் என்கிற போது அதுக்கு எதிரான ஒரு பண்பாடு என்கிற வகையில் கூட்டுகிற சுத்திகரிப்புக்குரிய விளக்கமாற வைக்கும் போது அது எதிர்பண்பாட்டுக்குரிய ஒரு நடவடிக்கையாக முன்னெடுக்கப்பட்டது. அப்ப இதுல என்ன, சுத்திகரிப்பினூடாக இந்த சமூகத்தை சுத்திகரிக்கிறவர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள் பண்பாட்டின் பேரினால். அப்ப அதை எதிர்க்கிறவர்கள் இல்லை இதுதான் பேசப்பட வேண்டும் என்பதற்காகவே தங்களுடைய நிகழ்வுகளில் குத்து விளக்குக்கு மாற்றாக விளக்கமாறை வைத்து கூட்டம் நடத்திய நிகழ்வுகள் கூட இருக்கின்றன.
ஆம், இந்த புதிய பண்பாட்டு தளத்தின் செயற்பாடுகள் நாடளாவிய ரீதியில் எல்லா இடமும் இடம்பெறுகின்றன அல்லது மலையகத்தில் மாத்திரம்தான் இடம்பெறுகின்றதா எவ்வாறு சொல்?
இல்ல, இது முக்கியமான ஒரு கேள்வி. ஏனென்றால் நாங்கள் இதை மலையகத்தில் தொடங்குகின்ற போது இது மலையகத்துக்கானது மட்டும் என்கிற வகையில் தொடங்கவில்லை, முழு இலங்கைக்குமானது என்கிற வகையில் அதில் யாழ்ப்பாணத்தில இருந்து, வவுனியாவில இருந்து, மன்னாரில இருந்து, மட்டக்களப்பில இருந்து, கொழும்பில இருந்து பிரதிநிதிகள் வந்து கலந்து கொண்ட நிகழ்வாகத்தான் இது நடைபெற்றது. அந்த வகையில நாங்கள் வெறுமன ஒரு தனி பிரதேசத்துக்கு உரியவர்கள் அல்ல, அல்லது ஒரு தனி இனத்துக்குரியவர்களும் அல்ல. தமிழ்ல செயல்படுகிறோம் என்பதற்காக நாங்கள் சிங்கள மக்களை நிராகரிக்கிறோம் என்பது அல்ல. அது நாங்கள் மலையகத்திலே ஏன் தொடங்கினோம் என்று அங்கார்ப்பண உரையிலேயே அந்த விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. கோ நடேச ஐயர், மீனாட்சி அம்மாள் மலையகத்தில் இயங்கி இருக்கிறார்கள். அவர்கள் எந்த வகையிலும் இனவாதத்துக்கு இடம் இல்லாமல் சிங்கள தொழிலாளர்கள் விவசாயிகளோடு இணைந்து மலையக மக்களினுடைய பண்பாட்டு விருத்திக்கான செயல்பாடுகளை தொழிற்சங்க கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கும் நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறார்கள்.
உங்களுடைய புதிய பண்பாட்டு தளத்தினுடைய செயற்பாடுகள் அல்லது விஷயங்கள், திட்டங்கள் என்னவாக இருக்க போகிறது?
கருத்து வேறுபாடுகளினால அல்லது இன்றைய காலத்தினுடைய வாழ்க்கை முறை சிந்தனையே சிதறடிக்கிற அல்லது சிந்திக்க இடம் தராத நெருக்கடிகளோடு இருக்கிற காரணத்தினால மக்களை சிந்திக்க தூண்டுவது, இப்படியான ஒரு பொது தளங்களில் வந்து ஒரு புதிய பண்பாட்டை உருவாக்கத்தக்க வகையில முன்னேற வகை செய்யக்கூடிய வகையில செயற்பாடுகளை முன்னெடுப்பது எங்களுடைய பிரதானமான பணியாக அமையும்.
ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும்.
எந்தெந்த சமூக நிலையினர் இந்த பண்பாட்டு தளத்தில் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள், அங்கத்தினர்களாக இருக்கின்றார்கள்?
நான் ஏற்கனவே சொன்னது போல பல்வேறு அமைப்புகளில் செயற்பட்டு அவற்றினுடைய முன்னெடுப்பு போதாமல் இருக்கிறது என்பதனால் ஒதுங்கி இருக்கின்றவர்களும் அல்லது அந்த அமைப்புகளில் இயங்குகிறவர்கள் கூட ஒரு பொதுத்தளத்தில் நாங்கள் சந்திக்க அவசியம் உள்ளது என்கிற நிலையில சந்திக்க ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாக இது இருந்தது. அந்த வகையில் ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவர்கள் இந்த அமைப்புக்குரியவர்கள் என்பது கூட இல்லை. பல இளைஞர்களும் இந்த அங்குரார்ப்பண நிகழ்வில கூட பல கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில இளைஞர்களும் சரி, ஓரளவுக்கு ஏற்கனவே செயற்பட்ட அனுபவங்கள் சார்ந்தவர்களும் சரி, மாணவர்கள் மத்தியிலும் கூட இந்த பண்பாட்டு இயக்க இயக்கத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்கிற வகையில தான் இதை திட்டமிட்டு நடத்தி.
பண்பாடுன்னு சொல்லுகின்ற போது அதுக்கு ஒரு பொதுவான ஒரு வரைவிலக்கணம் இருக்கிறதா அல்லது அது பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபடக்கூடிய இயல்பு இருக்கிறது?
கண்டிப்பா பண்பாடு என்பது ஒவ்வொரு பிரதேசத்துக்குமே தனித்துவமான பல கூறுகளை உடையது. அதே வேளை ஒரு புதிய பண்பாடு என்பதன் ஊடாக நாங்கள் முன்னெடுக்க போகிற விஷயங்கள் குறுகிய மனப்பாங்குகளை தகர்த்து கொண்டு அதேவேளை அவர்களுடைய அந்த மரபு ரீதியான பண்பாட்டினுடைய அவசியமான அம்சங்களை இணைத்துக் கொண்டு, நான் முதல்ல சொன்ன விஷயம், நாங்கள் எதிர்பண்பாடு என்ற நிலையில மரபு பண்பாடு முழுவதையும் எதிர்க்கிற நிலைக்கும் போக முடியாது. அதனாலதான் நாங்கள் புதிய பண்பாடு என்பதை பேசு பொருளாக்குகிறோம். வெறுமன மரபு ரீதியான பண்பாட்டை அப்படியே எடுப்பது என்பதும் இல்லை, அல்லது அதை முற்றாக தகர்த்து எதிர்பண்பாட்டுக்கு செல்வது என்பதும் இல்லை. இந்த ரெண்டிலையும் இருக்கின்ற நல்ல அம்சங்களை, அதாவது ஒடுக்குமுறைக்கு இடம் இல்லாத வகையிலும் ஒரு புதிய மா மானுடம், புதிய மனிதன் என்கிற மனுஷி என்கிற ஒரு எழுச்சிக்குரிய வாழ்க்கை முறை, சிந்தனை முறை, பண்பாட்டு நிலைப்பாடு என்கிற வகையில் வளரக்கூடிய வகையிலே செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வது.
இந்த புதிய பண்பாட்டு தளம் தொடர்பான செயற்பாடுகள் அல்லது தகவல்கள் அல்லது இந்த தளத்தில் சேர விரும்பும் உறுப்பினர்கள் இவர்கள் உங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ளலாம் அல்லது முகவரியை சொல்லுங்கள்.
என்னுடைய முகவரி நானா இரவீந்திரன், பதிமூன்று மவுண்ட் லவேனியா, மவுண்ட் அவென்யூ, பதிமூன்று மவுண்ட் அவென்யூ, மவுண்ட் லவேனியா.
இலக்கம்.
தொலைபேசி இலக்கங்கள் சொல்லுங்க.
தொலை தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு ஒன்று எட்டு ரெண்டு சைபர் ஏழு ரெண்டு ஐந்து ரெண்டு.
ம் ம்
அது
ஏனைய ஏனைய நண்பர்களும் அந்தந்த பிரதேசங்களில் பல பேரோடு தொடர்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்போ ஹட்டனில் தொடக்கி இருந்தாலும் கூட யாழ்ப்பாணத்தில், வவுனியாவில், மன்னாரில், மட்டக்களப்பில், கொழும்பில் இந்த நிகழ்வுகளை முன்னெடுப்பதற்கு தொடர்புகளை வளர்த்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
தொலைபேசியில
தொலைபேசி இலக்கங்களை கொண்டு ஞாபகப்படுத்துகிறோம். சைபர் ஏழு ஒன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஐந்து இரண்டு அந்த தொலைபேசி இலக்கங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்வதற்காக.
ஐந்து
எனவே இந்த புதிய பண்பாட்டு தளம் என்பது அதனுடைய செயற்பாடுகள் என்பது வெற்றி பெற வேண்டும், மீண்டும் இதனுடைய வளர்ச்சி என்பது மேலும் மேலும் வளர வேண்டும் என்று நிகழ்ச்சியின் சார்பாக நாங்களும் வாழ்த்துகிறோம் இல்லையா?
நன்றி நன்றி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு.
உதய தரிசனம் உதய தரிசனம் நிகழ்வுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆமாம், எங்களோடு இணைந்திருந்தவர் விருது.